சற்று முன் நடிகர் madhanbabu அகால மரணம். நடிகர் மதன் பாபுவின் பீரோவில் காத்திருந்த அதிர்ச்சி, பார்த்து கதறிய மனைவி. அதாவது பிரபல நகைச்சுவை மற்றும் குணசித்திர நடிகர் மதன் பாப் என்ற madhanbabu இன்று காலமானார். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட மதன் பாபுவின் உயிர் இன்று பிரிந்தது. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை மற்றும் குணசித்திர வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகர் மதன் பாப். இவரை madhanbabu என்று அழைப்பார்கள். அதாவது 100க்கும் அதிகமான திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். இவர் தமிழ் சினிமாவில் நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். குறிப்பாக நடிகர் விஜயின் பூவே உனக்காக, ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குள் நிலவு, யூத், நடிகர் அஜித்குமாரின் வில்லன், கமல்ஹாசனின் பம்மல் கே சம்பந்தம், வசூல் ராஜா MBBS உள்பட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் தனது வித்தியாசமான சிரிப்பால் மக்கள் மனதில் நிலைத்து நின்றார். சினிமா நடிகர் மட்டுமின்றி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுத்து வந்தார். நிகழ்ச்சி தொகுப்பாளர், நிகழ்ச்சி நடுவர் உள்ளிட்ட பணிகளையும் செய்தார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அசத்து போவது யாரு என்ற காமெடி நிகழ்ச்சியில் நடுவராக செயல்பட்டார். நடிகர் மதன் பாபுவுக்கு தற்போது 71 வயது ஆகிறது. சென்னை அடையாறு இல்லத்தில் madhanbabu வசித்து வந்தார். இந்நிலையில்தான் உடல்நலக்குறைவால் madhanbabu இன்று காலமானார். இன்று மாலை 5 மணிக்கு அவரது உயிர் பிரிந்தது. இருப்பினும் அவர் எந்த மாதிரியான உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்தார் என்பது பற்றிய தகவல் வெளியாகவில்லை. இருப்பினும் அவருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. நடிகர் madhanbabu தனது திரைப்பயணத்தை இசை கலைஞராக தொடங்கினார். சிறு வயதிலே கிட்டார் வாசிக்க கற்றுக்கொண்டார். ஆர்கெஸ்ட்ரா தொடங்கி இருந்தார். நாடகங்களுக்கு பின்னணி இசை, சினிமா என்று பல்வேறு துறைகளில் தடம் பதித்தவர்தான் இந்த madhanbabu. மறைந்த பின்னணி பாடகர் SP Balasubramaniam உள்பட பல பிரபலங்களை வைத்து வெளிநாடுகளில் madhanbabu கச்சேரி நடத்தினார். இசை புயல் AR Rahman Madan Bob குழுவில் கீபோர்டு வாசித்துள்ளார். மதன் பாபுவை தனது குரு என்று AR Rahman கூறியிருக்கிறார். மதன் பாபுவுக்கு உடற்பயிற்சி மீது அதீத பிரியம் உண்டு. சிறு வயது முதலே உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்தார். அதேபோல் பாக்ஸிங்கிலும் அசத்தினார். சார்பட்டா பரம்பரை பாக்ஸர்களில் ஒருவராகவும் வலம் வந்தார். மதன் பாபுவின் தந்தை பெயர் சுப்பிரமணியம். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர். மதுரை மித்ரன் என்ற பெயரில் பத்திரிகை நடத்தினார். முன்னாள் முதல்வர் காமராஜரின் நண்பர் ஆவார். மதன் பாபுவின் அம்மா பெயர் பொன்னம்மாள். இவர் கர்நாடக சங்கீதம் கற்றவர். பாட்டு வகுப்பு எடுத்து வந்தார். மதன் பாபுவின் மனைவி பெயர் சுசீலா. இவர் பாடகி. இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு ஜனனி என்ற மகளும் அர்ச்சித் என்ற மகனும் உள்ளார். மதன் பாபுவின் உடல் சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது மறைவு திரைத்துறையினர் மற்றும் அவரது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மேலும் இறப்பதற்கு முன்பே அவரது டைரியில் அவரது மகன் நடிக்க ஆசைப்பட்டான், ஆனால் முடியவில்லை.
என்று தன்னுடைய டைரியில் எழுதி வைத்து உள்ளார். அதை பார்த்து அவரது மனைவி கதறி அழுததாகவும் ஒரு தகவல் சினிமா வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.